வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் விழிப்பு நிலையில் இருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாக்கிரத நிலை, சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தூங்குறீங்க பார்த்தீங்களா, ட்ரீம் ஸ்டேட்டு, அது வந்து சொப்பனம் நிலை, சரிங்களா, கனவு நிலை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுளுத்தி நிலை, சரிங்களா? சுளுத்தி நிலைனா என்னன்னாக்கா ஆழ்ந்த உறக்கம் சொல்லுவாங்க, பேருறக்கம் சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது டெட் பாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமம், சரிங்களா? செத்ததுக்கு சமம் அது. நீங்கள் அது இது இந்த மூணு ஸ்டேஜ்லேயும் கடந்து நாலாவது ஸ்டேஜ் ஒன்று இருக்குது, அதுதான் மரண ஸ்டேஜ். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எதுவுமே இருக்காது. இந்த மூணுத்தையும் கடந்தது நாலாவது வந்து மரண ஸ்டேஜ், ஓகேங்களா? அதில் வந்து எதுவுமே இருக்காது. இது எதுக்கு சொல்ல வரேனாக்கா, இந்த நீங்கள் நினைவு நிலையில் உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும், கனவு நிலையில் உங்களுக்கு வந்து எல்லாமே ஞாபகம் இருக்கும். ஆனால் வந்து சுளுத்தி நிலை, அதாவது ஆழ்ந்த உறக்கத்தில் உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது, ஓகேங்களா? இப்போது நீங்கள் தூங்கி ஏந்தவொடனே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீம் வந்து உங்களுக்கு ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நினைவு இருக்கும் சில நேரத்தில், சில நேரத்தில் ட்ரீம் நினைவு இருக்காது, ஓகேங்களா? இப்போது அதெல்லாமே இந்த மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞாபகம் வச்சுட்டு இருக்கு ட்ரீம் எல்லாம். நான் ட்ரீமுக்கு அப்புறமா ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, டீப் ஸ்லீப்பு, அந்த ஸ்டேஜில் ஏன் இந்த மனசு எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்குது, சரிங்களா? அந்த இடத்துல மனசு கிடையாது, சரிங்களா? அந்த இடத்துல வந்து வெறும் நம்ம ஆன்மா, உயிர், ஜீவனு எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா மலம் இருந்தால் ஆன்மா எல்லாமே இருந்ததுன்னா, முக்குணமும் இருந்துச்சுனாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவனு, ஓகேங்களா? மரணமில்லா பெருவாழ்வுக்கு மெயினாக மூணு முக்கியம். அது வந்து முக்குணம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலம், மும்மலம் சொல்லுவாங்க, ஆணவ கண்மம் மாயை. இது வந்து முக்குணம் வந்து பார்த்தீங்கன்னா ராட்சசம், சாத்துவம், அந்த மாதிரி, சரிங்களா? மூணு ஆசை, சரிங்களா? மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இதுதான் வந்து திரைகளை வந்து வள்ளலார் சொல்லியிருக்காரு. இந்த திரை எப்போ நீங்குதோ அப்போ தான் உங்களுக்கு ஆன்மா பளிச்சுன்னு தெரியும். அது வரலும் உங்களுக்கு தெரியவே தெரியாது. இது மைண்டில் வச்சுங்க. இனி அடுத்தடுத்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக எல்லாம் பார்க்கலாம். நன்றி.